ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோட்டு கிளிம்ஸ்ல இந்த ஒரு ஃப்ரேம்ல thalapathy கூட யாரோ பேசுற மாதிரி ஒரு உருவம் இருக்கு. பாக்குறதுக்கு கல்கியில வர்ற கமல் மாதிரி இருக்கு அந்த உருவம். பட் ஜூம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா ஒரு ஃபீமேல் உருவம் மாதிரி இருக்கு. அதுவும் ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. மேபி ஏதாவது லேப்ல இருந்துகிட்டு பேசலாம், ஆர் ஃபியூச்சர்ல இருந்து பேசுற ஏஐயான்னு தெரியல. ஏன்னா ரைட் சைட்லயுமே ஒரு ஏஐ பெண் உருவம் இருக்கு. அண்ட் ஒருவேளை இது ஆக்ட்ரஸ் லைலாவா கூட இருக்கலாம். கிளிம்ஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் படம் என்ன கான்செப்ட் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியல. நிறைய பேர் ஜெமினி மேன் படத்தோட ரீமேக்னு வேற கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. பட் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் ஆல்ரெடி ஒரு இடத்துல கிளியரா சொல்லிட்டாரு, அதாவது கோட் படம் எந்த படத்தோட ரீமேக்கும் இல்ல, ஒரிஜினல் ஸ்கிரிப்ட்னு. பட் பைக் சேசிங் அண்ட் ரெண்டு கேரக்டர்னு எல்லாருக்கும் அதே ஞாபகம் வருது போல. அண்ட் வெங்கட் பிரபு அவர்களோட படங்கள்லாம் ஹாலிவுட் படத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆன மாதிரி இருக்கிறது உண்மைதான். மங்காத்தா படத்தோட கான்செப்ட் கூட அப்படியே ஒரு ஹாலிவுட் படத்தோட மேட்ச் ஆகும். ஸோ மேபி இன்ஸ்பிரேஷன் வேணா லைட்டா இருக்கலாம். பட் கம்ப்ளீட்டா படம் ஃப்ரெஷ்ஷா நம்ம ஜோனுக்கு தான் இருக்கும். அண்ட் சில ஃபேன்ஸ் கோபுரா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வேற பயப்படுறாங்க. அதுக்கான ரீசன் மேக்கிங் பாத்தீங்கன்னா ஃபாரின்ல போய் ஷூட் பண்ணாலே அந்த ஒரு வைப் தான் வரும். கோப்ரா படம் இப்பவும் மேக்கிங்கா பிரம்மாண்டமா ஸ்டைலிஷா தான் இருக்கும். பட் சுத்தமா ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்காது. ஸோ அதனால மேக்கிங் கோப்ரா மாதிரி இருக்குன்றதுக்காக பயப்பட வேணாம். அண்ட் கிளிம்ஸ்ல ஃபுல்லா ரஷ்யாவில் ஷூட் பண்ண போர்ஷன்ஸை மட்டுமே காட்டினதால கொஞ்சம் அந்நியமா ஃபீல் ஆச்சு. ஸோ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறப்போ நிறைய ஃப்ரேம்ஸை பார்க்க முடியும். அப்போ கதைக்களம் பற்றின ஒரு ஐடியா கிடைக்கும். பட் அப்பவும் மாநாடு மாதிரி பெருசா ரிவீல் பண்ணாம ஸ்ட்ரைட்டா படத்துல சர்ப்ரைஸா கதைக்களம் ரிவீல் ஆனா சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.